DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நாம் தரிசனம் பண்ண போகிற முருகப்பெருமான் கர்நாடக மாநிலத்தில் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். தட்சிண கன்னடம் அப்படின்னு மாவட்டத்தினுடைய பெயர். இந்த இடத்தோட பேர் சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். குக்கே சுப்பிரமணியா, குக்கி சுப்பிரமணியா, சுப்பிரமணியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஊர் பேர். இங்கே ஒரு அற்புதமான முருகப்பெருமான். எப்படி தமிழ்நாட்டில் இத்தனை முருகப்பெருமான் கோவில் தமிழ்நாட்டில் இருக்கிற போது பிரசித்தி பெற்ற தலம், எல்லாருக்கும் டக்குன்னு தெரியக்கூடிய தலம், நம்பர் 1 திருத்தலம்னா பழனி இல்லையா? பழனி தமிழ்நாட்டில் பழனி தான் முக்கியம். அதே போல் கர்நாடகாவால் எத்தனையோ முருகப்பெருமான் ஆலயங்கள் அமைந்திருந்தாலுமே இங்கே பழனிக்கு ஈடாக சொல்லப்படக்கூடிய திருத்தலம் தான் இந்த குக்கே சுப்பிரமணியா. இந்த திருத்தலம் முருகப்பெருமான் எப்படி வந்தார் அப்படின்னா அதற்கு புராணத்தில் ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு திருச்செந்தூர் வதம் தெரியும், தாரகாசுரன். நீங்கள் எந்த கோவில் தலபுராணத்தை பார்த்தாலுமே பெரும்பாலான பழமையான கோவில்கள் எல்லாமே அதனுடைய தலபுராணத்தினுடைய ஆதி எங்கே துவங்கும்னா திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்தில் தான் ஆரம்பிக்கிறது. அந்த சூரசம்ஹாரத்தில் அசுரர்களை அழித்தொழித்த பிறகு இந்த ஆயுதங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆயுதத்தில் என்ன இருக்கும்? ஒரு வேல்னா என்ன இருக்கும்? வேல் நுனியில் பார்த்தீங்கன்னா ரத்தம் இருக்கும். ஏன்னா சம்ஹார போர் நடந்திருக்கு. அந்த வேலில் ஆயுதத்தில் இருந்த ரத்தத்தை முருகப்பெருமான் எங்கே வந்து கழுவி சுத்தம் செய்தார்னா இந்த திருத்தலத்திற்கு வந்தாராம். இங்கே இருக்கிற குமாரதாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணாராம். இந்த குமாரதாரா அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நதி. குமாரமலை அப்படிங்கிறது இந்த மலைக்கு உண்டான பெயர். இந்த மலைக்கு உண்டான பெயர் குமாரமலை அப்படின்னு பேர். இந்த மலையில தான் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறார். இங்க இருக்கிற முருகப்பெருமான் என்ன சொல்லுவாங்கன்னா நாகர்களுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ராகு தோஷம், கேது தோஷம், நாகதோஷம், சர்ப்ப தோஷம் இவ்வளோ சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த தோஷத்திற்கெல்லாம் ஒரே பரிகாரத்தலம் எது அப்படின்னா இந்த குக்கே சுப்பிரமணியா. என்னடா அது முருகனுக்கும் நாகர்களுக்கும் இவ்வளவு தொடர்பா அப்படின்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நாகர்களின் தலைவராக கருதப்படுகிறார். நாகர்களுக்கெல்லாம் தலைவரா. ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
காஷ்யபர் அப்படிங்கிற ஒரு முனிவர் உங்களுக்கு தெரியும். அவருக்கு ரெண்டு மனைவி, கத்ரு, வினதை அப்படின்னு ரெண்டு மனைவி. ஒரு மனைவியை வச்சுட்டு நம்ம படுற அவஸ்தைகள் நமக்கு தெரியும். அவர் ரெண்டு மனைவி வச்சிருந்தார். அந்த ரெண்டு மனைவிக்கும் ஒரு நாள் ஒரு வாக்குவாதம் வருதான். என்ன வாக்குவாதம் வருது? நீ பெரியவளா, நான் பெரியவளா, நம்ம ரெண்டு பேரில் யார் புத்திசாலி வருமே. ரெண்டு பேருக்கு மேலே கூடியாச்சுனாலே இந்த வாக்குவாதம் வரத்தானே செய்யும். அந்த இடத்துல வாக்குவாதம் வருதான். அந்த வாக்குவாதத்தில் எவர் ஒருவர் தோற்கிறாரோ, யார் ஒருத்தர் தோத்து போகிறாங்களோ அவங்க வெற்றி பெற்றவருக்கு அடிமை அப்படின்னு போட்டியோட நிபந்தனை. இதான் போட்டியோட நிபந்தனை. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் இதோ ஆரம்பிக்கிறது. அதில் யார் வெற்றி பெறுகிறார்? வினதை வெற்றி பெறுகிறாள், கத்ரு தோற்று விடுகிறாள். கத்ருக்கு யார் குழந்தைக? நாகர்கள், பாம்புகள் தான் கத்துருக்களுடைய குழந்தைகள். வினதைக்கு யார் குழந்தை? கருட பகவான். கருடன் பார்க்குறோமே பெருமாள் கோவிலில், பெருமாளுக்கு முன்னாடி பார்க்குறோம்ல, கருடன் சந்நிதி பார்க்குறோம்ல, அந்த கருடனுடைய தாயார் யாருன்னா வினதை. வினதை தான் தாயார். இந்த பாம்புகள் தோற்ற காரணத்தினால, கத்ரு தோற்ற காரணத்தினால கத்ருவும் பாம்புகளும் வினதைக்கு அடிமையாயின. வினதையோட பிள்ளையாரு கருடன். கருடனுக்கு எதிரியாரு பாம்பு. எப்பவுமே பாம்பு. இந்த பாம்புகளை சித்திரவதம் பண்றார் கருடன். ரொம்ப தொல்லை பண்றார் பாம்புகளை. இந்த பாம்புகள்லாம் ரொம்ப என்ன சொல்றது, ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா தோற்றாச்சு, அடிமையாகத்தான் இருந்தாகணும். அப்போ இந்த பாம்புகள் அத்தனையும் புறப்பட்டு எங்கே வருதான் தெரியுமா? இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறோம் இல்லையா, குக்கே சுப்பிரமணியா, இந்த மலைக்கு வருது பாம்புகள். இந்த மலையில் ஏதான ஒரு இடத்துல ஒரு குகையில் சிவபெருமானை நினச்சி பிரார்த்தனை பண்ணி நமக்கெல்லாம் ஒரு விமோச்சனத்தை அவர் கொடுக்க மாட்டாரான்னு கேட்கலாம் அப்படின்னு இந்த பாம்புகள் இந்த மலைக்கு வருதான். அப்படி வருகிற போது இந்த மலையில் ஏற்கனவே வாசுகிங்கிற பாம்பு தவம் இருக்கு. வாசுகி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாம்புகளில் ஒரு தலைமை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பாம்பு. இந்த பாம்பை ஒரு காலத்தில் கருடன் தொந்தரவு செய்த போது அந்த காஷ்யப முனிவர் போய் கருடனுக்கு உத்தரவு கொடுக்கிறார். இந்த வாசுகியினை தொந்தரவு பண்ணாத, இது மிகப்பெரிய சர்ப்பம், அதற்கு எந்த விதமான இடைஞ்சலையும் கொடுக்காதன்னு தனது மகனான கருடன் கிட்ட சொல்றார், காஷ்யபர் சொல்றார். கருடன் கொஞ்சம் ஒதுங்கிட்டார். அப்ப அந்த வாசுகி இங்கே வருது. வாசுகி எங்கே வருது? இதே குக்கே சுப்பிரமணிய மலைக்கு வருது. வந்து அதுவும் சிவனை நினச்சி பிரார்த்தனை பண்ணுறது. தனக்கு இதுலேருந்து இந்த கருடன் கிட்டேருந்து ஒரு ரிலீஃப் வேணும், நாங்கள்லாம் நிம்மதியாக இருக்கணுங்கிறதுக்காக இங்கே தவம் செய்ய வருது. அப்போத்தான் இந்த பாம்புகளும் போய் சேர்றது. வாசுகிட்ட தங்களோட நிலைமையை சொல்கிறது.
வாசுகி என்ன பண்ணுறது? பல காலம் தவம் இருந்து சிவபெருமானுடைய தரிசனம் கிடைக்கிறது. ஏன்னா சிவபெருமானை நினச்சி தான் தவம் இருக்காங்க. சிவபெருமான் என்ன சொல்கிறார்? நீங்கள் என்ன பார்த்துட்டீங்க, நான் உங்களுக்கு ஆசி வழங்குறேன், எனது குமாரனான முருகப்பெருமானை நீங்கள் வணங்குங்க, முருகப்பெருமான் கிட்ட உங்கள் பிரச்சனையை சொல்லுங்க, உங்கள் அனைவரையும் முருகப்பெருமான் கடைசி காலம் வரை காப்பார் என்று சிவபெருமான் அந்த சர்ப்பங்களிடம் சொல்கிறார். அந்த சர்ப்பங்கள் முருகப்பெருமானை தியானம் செய்ய முருகப்பெருமான் அவர்களுக்கு முன்னால் தோன்றி அவர்களை ஆசீர்வதித்து, உங்களுக்கெல்லாம் தலைவனா நான் இருப்பேன், நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கெல்லாம் நானே பார்த்துக்கிறேன்னு முருகப்பெருமான் சொல்லி இந்த சர்ப்பங்கள் அனைத்துக்கும் முருகப்பெருமான் தலைவனானது இந்த திருத்தலத்தில், குக்கே சுப்பிரமணியாங்கிற திருத்தலத்தில். இந்த பாற்கடல் கடையப்பட்ட சம்பவம், திருப்பாற்கடல் கடையப்பட்ட சம்பவம் நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு யுத்தம் நடந்தபோது தேவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக அந்த பாற்கடல் கடையப்பட்டு அதில் வருகின்ற அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக பண்ணினாங்க. அந்த பாற்கடல் கடையப்பட்ட போது இந்த வாசுகி நாகம்தான் பிரதானமாக பயன்பட்டது. இந்த வாசுகி நாகம் சொல்கிறோமே, இந்த திருத்தலத்தில், எங்கே குக்கே சுப்பிரமணியா திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு 5 தலை நாகமாக குடைபிடித்து காணப்படுகிறது. பெருமாளுக்கு ஆதிசேஷன் சொல்லுவோம். இந்த திருத்தலத்தில் தங்கள் இனத்தை காத்த காரணத்தினால, தங்கள் இனத்திற்கு இருந்த அச்சுறுத்தலை முற்றிலும் ஒழித்த காரணத்தினால அந்த வாசுகி நாகமானது 5 தலையை பிடிச்சு கொடையாக பிடித்து இந்த திருத்தலத்திலே முருகப்பெருமானை காப்பாற்றுகிறது. அதாவது முருகப்பெருமானுக்கு எந்த விதமான இதுவும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு படம் பிடித்தவாறு காணப்படுகிறது. இன்னொன்று, திருப்பரங்குன்றம் திருத்தலத்தை என்ன சொல்லுவோம்? முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்ததாக சொல்வோம் இல்லையா? அங்கே தான் திருமணம் நடந்தது. தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம் அப்படின்னு ஒரு பாடலே இருக்குது. ஆனால் பாருங்க, இந்த குக்கே சுப்பிரமணியா திருத்தல தலபுராணத்திலையும் தெய்வ யானையுடைய திருமணம் இங்கே நடந்ததாக குறிப்பிடுகிறார்கள். அதாவது அந்த காலத்தில், இந்த காலத்தில் பார்க்குறோம் இல்லையா, கல்யாணம் ஒரு இடத்துல நடக்கும், இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா வரவேற்புமாங்க. இன்னும் சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்கன்னா அந்த இடத்துல ஒரு ரிசப்ஷன், ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி அப்படின்னு பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு திருமணம் போலத்தான் கணவனும் மனைவியும் சேர்ந்து நிற்பார்கள். எல்லாரும் வந்தவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட இருக்கலாம், நாம் அப்படி கூட எடுத்துக்கலாம். இந்த திருத்தலத்திலையும் முருகப்பெருமானுக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடக்கிறதா.
இந்திரன் தான் இவர்கள் அத்தனை பேரையும் வரவேற்கிறான். முருகனையும் வரவேற்று முருகப்பெருமானை இந்த மலையில உட்காத்தி வச்சு இந்த இடத்துல திருமணம் நடக்கிறது. இந்த திருமணத்திற்கு மும்மூர்த்திகளும் வருகிறார்கள். யாரு? சிவபெருமான் வருகிறார், மகாவிஷ்ணு வருகிறார், பிரம்மதேவன் வருகிறார். இந்த இடத்துக்கு எல்லாருமே வராங்க. இந்த இடத்துல திருமணம் அத்தனை சிறப்பாக, அத்தனை கோலாகலமாக, எப்படி திருப்பரங்குன்றத்தில் நடந்த திருமணத்தை கந்தபுராணம் விவரிக்குமோ அதே போல இந்த இடத்துலையும் திருக்கல்யாணம் நடந்ததாக சொல்கிறார்கள். அப்படின்னா இந்த திருத்தலம் நாகர் சம்பந்தப்பட்ட தோஷங்களுக்கு மட்டுமல்ல, திருமண பிரார்த்தனைகளுக்கும் உகந்த தலமாக சொல்கிறார்கள். இந்த முருகப்பெருமான முதன் முதல்ல இங்கே கூட்டிகிட்டு வராங்க, கல்யாணத்துக்காக கூட்டிகிட்டு வராங்க. ஒரு கல்யாண மாப்பிள்ளை வரான்னு வச்சுங்களேன், இந்த மாப்பிள்ளைக்கு என்ன பண்ணுவோம்? சகல விதமான மரியாதைகள் பண்ணுவோம். முதல் முதல்ல இன்றைக்கே பாருங்களேன், இன்றைக்கி ஒரு கல்யாணம் ஒரு இடத்துல நடக்கிறது, மாப்பிள்ளை ஏதோ தொலை தூரத்திலிருந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு வரான்னு வச்சுங்களேன். மாப்பிள்ளை கார் வருகிற போது வீட்டு வாசலுக்கு போவோம், மேளம், நாதஸ்வரம், வான வேடிக்கை, இந்த மாப்பிள்ளையை வரவேற்கிறது வழக்கம் நம்ம பார்த்துருக்கோம் இன்றைக்கி. ஆனால் அந்த காலத்தில் பாருங்கள், இந்த முருகப்பெருமான் வரார். எங்கே வராரு? இந்த குக்கே திருத்தலத்திற்கு வரார், கல்யாணத்துக்காக வர்றார். அவர் வருகிற போது அந்த முருகப்பெருமானுக்கு என்ன தெரியுமா பண்ணுறாங்களா? இந்த பூலோகத்தில் இருக்கிற அத்தனை புனிதமான நதிகளில் இருந்தும் நீர் சுமந்து வர செய்கிறார்கள். எல்லா திருத்தலத்திலிருந்தும் தண்ணீர் கொண்டு வராங்க, புனிதமான நீர். பஞ்சபூதங்களில் தண்ணீருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு வேற எதுக்கும் இல்லைன்னு சொல்லலாம். அந்த தண்ணீர் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக பூமியில் கிடைக்கிறது. நம்ம ஏதோ அந்த தண்ணியை இன்றைக்கு எந்த அளவுக்கு நாம் பாழ்படுத்துகிறோம் அப்படின்னா அதை விவரிக்கவே முடியாது. பஞ்சபூதங்களில் ஒன்று, மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று இந்த தண்ணீருங்கிறது சாதாரணம் அல்ல. அந்த தண்ணீர் தான் நமது பாவங்களை போக்குகிறது. கங்கையில் போய் ஏன் குளிக்கிறோம்? கங்கையில் குளித்தா பாவம் போகும். ஏன் காவிரியில் துலா மாதம் ஐப்பசி மாசத்தில் போய் குளிக்கிறோம்? அந்த ஐப்பசி மாசத்தில் குளித்தா நாம் செய்த பாவங்கள் போய்விடுகின்றன. ஏன் புஷ்கரத்துக்கு போய் குளிக்கிறோம்? புஷ்கரத்தில் நீராடினால் பாவங்கள் போய்விடுகின்றன. அப்படின்னா தண்ணீருக்கு பாவங்களை போக்குகிற ஒரு தோஷம் இருக்கு. தண்ணீருங்கிறது ஒரு புனிதமானது. அந்த புனிதமான நீரை கொண்டு வந்து பல நதிகளில் இருந்தும் கொண்டு வந்து அவற்றை கொண்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். இந்த முருகப்பெருமானுக்கு எப்பேற்பட்ட சிறப்பு பாருங்க. அந்த மாப்பிள்ளையாக வருகிற போது அந்த தலத்தினுடைய நீரை கொண்டு அபிஷேகம் பண்றாங்க. அந்த அபிஷேகத்திலிருந்து வழிந்த ஒரு துளி ஓடிய பகுதிதான் குமாரதாரா அப்படிங்கிற நதி அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த கொக்கே சுப்பிரமணியாவில் இருக்கிற அந்த குமாரதாராங்கிற நதி, அந்த நதிக்கரை ஓரமாக தான் இந்த கோவிலே இருக்குது. குக்கே சுப்பிரமணியா கோயில் இங்கே தான் இருக்குது. அங்கே நம்ம நீராடினோம் அப்படின்னா இந்த பூலோகத்தில் இருக்கிற அத்தனை நதிகளிலும் நீராடிய ஒரு பலன் நமக்கு கிடைப்பதாக அர்த்தம். இந்த குக்கே சுப்பிரமணியா பாருங்க, எத்தனை விதத்தில் எத்தனை சிறப்புகளை கொண்டிருக்கிறதுன்னு பாருங்க. நாகதோஷம் போக்கக்கூடிய திருத்தலம். எந்த ஒரு காலத்திலும் சர்ப்பங்களால் நமக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் கூடாது அப்படின்னா இந்த முருகப்பெருமானை வணங்கணும். இப்போ நமக்கெல்லாம் கனவுல ஏதான ஒரு பாம்பு வந்தது, பாம்பு துரத்துற மாதிரி வந்தது, பாம்பு நம்ம தீண்டுறது மாதிரி வந்ததுன்னா உடனே வீட்டில் என்ன சொல்லுவாங்க, ஏதான பக்கத்தில் இருக்கிற ஒரு புத்து கோயிலுக்கு போய் பால் ஊற்றிட்டு வா அப்படிம்பாங்க. ஆனால் பாருங்க, இங்கே இருக்கிற முருகப்பெருமான் அத்தனை பாம்புகளுக்கும் தலைவராக காணப்படக்கூடியவர். தெய்வ யானையை இந்த மலையில திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால ஒரு திருமணம் தொடர்பான தடைகளை அகற்றக்கூடியவர். இந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்த நீரானது அதிலிருந்து விழுந்த ஒரு பகுதியானது பாய்ந்து வருவதுதான் குமாரதாரா அப்படிங்கிற ஒரு நதி. இந்த மலைக்கு பேரே குமாரமலை. இத்தனை சிறப்புகளை கொண்டு விளங்கக்கூடிய இந்த குக்கே சுப்பிரமணியா, அதாவது கர்நாடகாவில் இதைத்தான் பழனின்னு சொல்கிறாங்க. இந்த முருகப்பெருமானை நாம் அனைவரும் தரிசித்து அந்த முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய நிகழ்வை காணலாம். நன்றி, வணக்கம்.